கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலர் 20:24. ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன், என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடு முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். அல்லேலூயா. இந்த வசனத்தில் பவுலின் விருப்பத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். முதலாவது அவருடைய விருப்பம் என்னவா? ஓட்டத்தை சந்தோஷத்தோடு முடிக்கணும். விசுவாச ஓட்டம். இந்த ஓட்டத்தை சந்தோஷத்தை முடிக்கணும்னு சொல்லி அவருடைய விருப்பம். அதுதான் ஞான காலத்தில் தீமோத்தேயுக்கு எழுதும்போது சொல்கிறாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன் சொல்கிறாரு பாருங்க. ஓட்டத்தை என்ன பண்ணாரா? முடித்தேன். இங்கே சந்தோஷத்தோடு முடிக்கணும்னு சொல்லி சொல்கிறாரு, அங்கே முடிச்சுட்டு சொல்கிறார், ஓட்டத்தை ஓடினேன்னு சொல்லி முற்று பெற்று சொல்கிறார். ஆக ரெண்டாவது பார்க்கிறோம், அவருடைய விருப்பம் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராக இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றமே விரும்புகிறேன். மனுஷனிடத்தில் பெற்ற ஊழியம் இல்லை, மற்றவர்களிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட ஊழியம் அல்ல, இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியம். பாருங்க, ஒரு காலத்தில் இந்த ஊழியத்தை செய்கிறவங்களுக்கு விரோதமாக எழும்பி கொலை செய்து சந்தோஷம் கொண்டாடி கொண்டு இருந்தவர் தான் இந்த சவுல் எனப்பட்ட பவுல். ஆனால் இன்றைக்கு பாருங்கள், வைராக்கியமாக சொல்கிறார், நான் இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை என்ன பண்ணும், நிறைவேற்றணும் சொல்லி. அதான் என் விருப்பம், வேறு எந்த விருப்பம் கிடையாது. அதுதான் சொல்கிறாரு, என் பிராணனை கூட நான் அருமையாக எண்றது கிடையாது. எனக்கு வர்ற எல்லா உபத்திரவங்கள், நிந்தை, அடி எல்லாவற்றையும் குறித்து நான் என்ன பண்ணுவேன், அதுக்கெல்லாம் குறித்து நான் கவலையே படுறது கிடையாது. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் அப்படி வைராக்கியமாக பேசினவர். ஆக நாம கூட பவுலை போல ஆண்டவரிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்ற நாம் முற்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, என்னால் கூட பவுலின் விருப்பத்தை குறித்து பார்த்தோம். அதே போல் எங்களுக்கு அந்த விருப்பத்தை உண்டு பண்ணுங்க, கிருபை செய்யுங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.